السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக ஆக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹபீப் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு உம்மத்தில் ஆக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அவுலியாக்களை மதிக்கக்கூடிய நல்லடியார்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா ஃபைசி நாயகத்துடைய உண்மை குலாம்களாக ஆக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, எல்லாம் பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்ணு ஃபுல்லா மங்கி தூக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் லேசாக்க அல்லாஹ் தஆலா அருள் புரிய வேண்டும். நாம் விளங்க வேண்டிய செய்தி என்ன அன்பர்களே? ஃபைசானே கௌசே ஆசம் ரலியல்லாஹு தஆலா, கௌசே ஆசம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஃபைசானுடைய மஜ்லிஸ்ல நாம் உட்கார்ந்திருக்கோம். கௌச நாயகத்துக்கு மிகவும் பிடித்த ஒரு அமல் என்னவென்று கேட்டால் அடியார்களுக்கு உணவளிப்பது. கௌச நாயகம் ரலியல்லாஹு தஆலா முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் சர்க்காருடைய பெரிய பழக்கம், எஜமான் மிக உயர்த்தி சொன்ன ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டா இத்ஆமு தஆம், ஏழைகளுக்கு உணவளிப்பது. கௌச நாயகம் இது அதிகம் அதிகமா உயர்த்தி சொல்லியிருக்கிறாங்க சர்க்கார். அந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கௌச நாயகத்தை சார்ந்த அந்த எஜமானுடைய உண்மை குலாம்களாகிய ஃபைசி நாயகம், ஜமாலி நாயகம், கலீமி நாயகம் அவருடைய தர்பார்கள் நாம் பார்க்கிறோம். நூரி நாயகத்துடைய தர்பார்கள் 24 மணி நேரமும் லங்கர்கள் நடந்து கொண்டே இருக்கு, வரவர்களுக்கு உணவளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது ஃபைசானே கௌச ஆசம் ரலியல்லாஹு தஆலா, கௌச ஆசம் ரலியல்லாஹுடைய ஃபைசானாக இருக்கிறது நண்பர்களே. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா நம்மை கௌசுல் ஆசம் ரலியல்லாஹு அவர்களுடைய உண்மை குலாம்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஏனென்றால் அன்பர்களே, கௌஸ் நாயகம் ரலியல்லாஹு சொன்னாங்க, கதமி ஹாதிஹி அலா ரகபதி குல்லி வலியின் லில்லாஹ், என்னுடைய இந்த பாதம் எல்லா அவுலியாக்களுடைய பெடலிலும் இருக்குன்னாங்க சார். இந்த அறிவிப்பை செய்யும் பொழுது பல லட்சக்கணக்கான சூஃபியாக்களுக்கு அல்லாஹ் இந்த அறிவிப்பை எத்தி வைத்தான். அஜ்மீர் நாயகம் இந்தியாவில் ஒரு மலையில ஜிக்ர்ல இருந்தாங்க, ஷுஹூதுல இருந்தாங்க, சர்க்கார் முராகபால இருந்தாங்க. இந்த செய்தி இல்ஹாம் மூலியமாக கிடைக்கிறது. கௌஸ் நாயகம் அந்த அறிவிப்பு செய்த செய்தி கிடைக்கும். இதை கேட்டவுடன் அஜ்மீர் ஹாஜா நாயகம் சொன்னாங்க, பல் அலா ஐனி வ ரஅசி யா எஜமான, உங்களுடைய அந்த கால் என்னுடைய கண்களிலும் என் தலையிலும் இருக்கிறது. நாங்க அன்பர்களே, சூஃபியாக்கள், மகான்கள், இறை நேசர்கள், சுன்ன ஜமாத்தை சார்ந்த நாதாக்கள் சொல்கிறார்கள், எவர் கௌசநாயகத்துடைய பாதத்தை தன்னுடைய பிடரியில் விளங்கவில்லையோ அவர் அல்லாஹ்வுடைய வலியாக ஆகவே முடியாது. என்ன செய்ய முடியாது என்பர்கள்? எவர் தன்னை கௌசநாயகத்துடைய பாதம் என் பிடரியில் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளவில்லையோ அவருக்கு விலாயத்தே கிடைக்காது. எவ்வளவு வலி இருக்கிறார்களோ அவர் அவ்வளவு வலிமார்களுக்கும் எஜமான் அவர்களுடைய திருப்பாதம் இருக்கிறதே, அது அவர்களுடைய பிடரியில் இருக்கிறது என்பதை அவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். யார் கௌசநாயகத்துடைய பாதத்தை தன் பிடரியில் ஒத்துக்கொள்ளவில்லையோ அவர் வலியாக முடியாது. கியாமத். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் கௌசநாயகத்துடைய குலாம்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. அன்பர்களே, இந்த அறிவிப்பு இருக்கிறது, இது என்னுடைய இந்த பாதம் எல்லா வலிமாருடைய பெடலில் இருக்குங்கிற இந்த செய்தி இருக்கிறது. சுஃபியாக்கள், சுன்ன ஜமாத்துடைய அவுலியா அல்லாக்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த வார்த்தை சஹாபாக்களுக்கு பொருந்தாது. சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய வலியுல்லாஹ் தான், அவர்களுக்கு என்ன செய்யாது என்பவர்கள்? இந்த வார்த்தை கௌசநாயகத்துடைய பாதம் யாருடைய தலையில இருக்குங்கிறது, யாருடைய பெடல், எல்லா வலியுடைய பெடல், எல்லா வலியும்னா சஹாபாக்களும் வலிமார்கள் தான். ஆனால் இந்த வார்த்தை சஹாபாக்களுக்கு பொருந்தாது. எல்லா நபியும் அல்லாஹ்வுடைய வலி தான், எல்லா நபியும் வலியா இருக்கிறார். அதனால நபிமார்களுக்கு இந்த வார்த்தை பொருந்தாது. நபிமார்களுக்கு என்ன செய்யாது நண்பர்களே, இந்த வார்த்தை பொருந்தாது. இவ்வாறாக யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது என்றால் 11 இமாம்கள் வரை கௌசநாயகத்துடைய இந்த அறிவிப்பு அவங்களுக்கு பொருந்தாதுன்னு எழுதுறாங்க. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு, ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு, அதுக்கடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாதாக்களாக கடைசியா இமாம் ஹசன் அஸ்கரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வரை 11வது இமாம் இமாம் ஹசன் அஸ்கரி அவர்கள் வரை இந்த வார்த்தை பொருந்தாதுன்னு எழுதுறாங்க. அதற்கு பின்னால் வந்த எல்லா வலிமார்களுக்கும் கௌசநாயகத்துடைய இந்த வார்த்தை பொருந்தும். இது எதுவரை என்றால் ஹஸரத் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர வரைக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த வார்த்தை பொருந்தாதுன்னு எழுதுறாங்க. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன செய்யாது, இந்த வார்த்தை பொருந்தாது, அவர்கள் அவர்களுடைய விலாயத்துல இருப்பாங்கன்னு எழுதுறாங்க. அன்பர்களே, இந்த செய்தியை நான் விளங்குறதுக்காக வேண்டி சொல்றேன். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அந்த விளக்கத்தை அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதே போல் முதல் கௌசுல் ஆலம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுதுறாங்க.
என்ன அன்பர்களே, எஜமானுடைய கௌச ஆசம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாசல்ல வந்திருக்கிறோம். எங்கெல்லாம் இந்த சிஸ்தியாவுடைய காதிரியாவுடைய ஹான்காக்கள் இருக்கிறதோ அது எல்லாம் கௌசநாயகத்துடைய ஹான்கா. என்னதான் அன்பர்களே, இந்த ஞானங்கள் கௌசநாயகத்தை கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு கொடுக்கும். கௌசநாயகத்துடைய வேலை என்ன அன்பர்களே? உதவி செய்தல். என்ன உதவி செய்தல்? நீ என்ன விளங்கி இருக்கிற உதவி செய்தல் என்றால், குர்ஆன்ல நாம தொழுகையில ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன், யாரெல்லாம் நாங்கள் உண்மையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்றான்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாங்கிறான். நாம அல்லாஹ் பத்தி என்ன சொல்றாங்களே, யாரெல்லாம் நான் உன்ட உதவி தேடுறோம். அல்லாஹ் சொல்றான் சபரை கொண்டும் சலாத்தை கொண்டும் உதவி தேடுங்கிறான் அல்லாஹ் தான். நாம அல்லாஹ் சொல்றோம் உன்ட உதவி தேடு. அல்லாஹ் சொல்றான் சபரை கொண்டும் சலாத்தை கொண்டும் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கிறான். அல்லாஹ் கைருல்லா பக்கம் திருப்புறான். அல்லாஹ் என்ன செய்கிறான் நண்பர்களே? சஹாபாக்களுக்கு நம்மளை விட குர்ஆன் ஹதீஸ் தௌஹீதை விளங்குறவங்க சஹாபாக்கள். சஹாபாக்களுக்கு ஒவ்வொரு தேவை ஏற்பட்ட பொழுதும் முஹம்மது ரசூலுல்லாஹி வாசல்ல நின்றாங்க. உதைபியாவுடைய ஒப்பந்தத்தின் போது 1500க்கும் நெருக்கமான சஹாபாக்கள் இருந்தாங்க. தண்ணீர் தேவைப்பட்டுச்சு. எல்லா சஹாபியும் ரசூலுல்லாஹ்வுடைய தர்பார்ல போய் நிக்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ், தண்ணி தேவை இருக்கு எஜமானே, தாங்க எங்களுக்கு பார்த்து அருள் புரியுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேவையை பூர்த்தி செஞ்சு தராங்க. ஒரு சஹாபிக்கு போர்ல கண்ணு போயிடுச்சு. அந்த சஹாபி ரசூல் கண்ணை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தர்பார்ல நிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணை வச்சு விடுறாங்க. ஒரு சஹாபிக்கு போர்ல வாள் உடைஞ்சிருச்சு. அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. யார் ரசூலுல்லாஹ் வாள் உடைஞ்சிருச்சு. என்ன அன்பர்களே, நீ என்ன உதவி தேடுதலை விளங்கி இருக்கிறாய்? சஹாபாக்கள் என்ன விளங்கி இருந்தாங்க? அல்லாஹ் சொல்றா தொழுகையை கொண்டு உதவி தேடுங்க, சபரை கொண்டு உதவி தேடுங்க. சஹாபாக்கள் தக்பீர் கட்டி தொழுகை இல்லை, சபூர் செய்ய இல்லை, ரசூலுல்லாஹ்வுடைய வாசலுக்கு வராங்க. அதனால் இறை நேசர்கள் அவுலியா அல்லாஹ்க்கள் சொல்லுகிறார்கள், தர் ஹகீகத், உண்மையில் சபூர் ரசூலுல்லாஹாக இருக்கிறார்கள், சலாத் ரசூலுல்லாஹாக இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு இந்த ஆயத்துடைய தஃசீர் தெரிந்ததின் காரணத்தினால் நபியுடைய வாசலுக்கு போனாங்க. என்ன அன்பர்களே, தொழுகையை கொண்டும் சபரை கொண்டும் அல்லாஹ்வோட உதவி தேடுங்க. தொழுகையும் முகமது ரசூலுல்லாஹ், சபரும் முகமது ரசூலுல்லாஹ். அந்த வாசல்ல போய் சஹாபாக்கள் உதவி தேடினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி செஞ்சாங்க. என்ன அன்பர்கள், நமக்கு அந்த விளக்கம் வேணும் அன்பர்கள். அந்த விளக்கத்திற்கு தான் இந்த நாதாக்கள் வந்தார். இந்த விளக்கத்திற்கு தான் என்ன செய்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஏதேனும் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, இதா அல்லாஹ் அதுக்கும் செய்ய, உங்களில் யாராவது ஒருவர் தன்னுடைய பொருளை தொலைத்து விட்டார், எங்கேயாவது தொலைச்சிட்டீங்க, அவ் அராத அஹதுக்கும் அவுனன், அல்லது உங்களில் யாருக்காவது ஏதேனும் உதவி தேவைப்பட்டால், வஹுவ பி அர்தின் லைஸ பிஹா அனீசுன், அவர் ஒரு ஊரில் இருக்கிறார், ஒரு இடத்தில் இருக்கிறார், அங்கு உதவி செய்யக்கூடிய மக்கள் யாரும் இல்லை அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் அவருக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் பெருமானார் சொல்றாங்க, ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், யா இபாதல்லா அகீசூனி அகீசூனி, அல்லாஹ்வுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர் சொல்லட்டும்ங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்கிறார்கள் நண்பர்களே? யா கௌஸ் அல் மதத் என்று சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டார். என்ன சொல்கிறார்கள்? யா இபாதல்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களே, அகீசூனி அகீசூனி. சூஃபியாக்கள் எழுதுகிறார்கள், இந்த ஹதீஸ் பல தடவை அனுபவத்தால் உணரப்பட்ட செய்தி எழுதுறாங்க. பல சூஃபியாக்கள் பல அவுலியா இருந்தாங்க. உங்களுடைய வாகனங்கள் ஒரு ஹதீஸ்ல வருது, இதன் ஃபலத்தத் தாபத்து அஹதிக்கும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் யாராவது ஒருவருடைய வாகனம் தவறி விட்டார், அதுல ஏதேனும் இடைஞ்சல்கள் ஏற்பட்டு விட்டார், அவரும் ஒரு இடத்தில் இருக்கிறார், அந்த இடத்துல அவருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் ஆள் இல்லை என்றால் அவர் ஐநூனியா இபாதல்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர் சொல்லட்டும், அவருக்காக அவருடைய வாகனத்தை அல்லாஹ் சில அடியார்கள் வச்சிருந்து அவர்கள் கொண்டு வந்து கொடுப்பார்கள்ங்கிறான் அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்பவர்களே, நீங்கள் கைருல்லாஹ்களை கொண்டு உதவி தேடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீ என்ன வழங்கி இருக்கிற? நூருல்லா சஜாதா அழகான ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்றாங்க, கேட்கவே சந்தோஷமா இருக்கும். சஜாதா சொல்லும் போது சொல்லி காட்டுவாங்க, அல்லாஹ்வை தவிர யாரிடமும் கேட்க கூடாது என்பது தௌஹீத் அல்ல, அல்லாஹுவை தவிர யாரிடமும் கேட்க முடியாதுங்கிறது தான் தௌஹீதுங்கிறாங்க. என்ன நண்பர்களே, அல்லாஹுவை தவிர யாரிடமும் கேட்க முடியாது. ஒய்தஸ்தஅன்த ஃபஸ்தஈனு பில்லாஹ், நீ உதவி தேடினாலும் அல்லாஹ்ட்ட தேடு. ஒய்தா சஅல்த ஃபஸஅலில்லாஹ், பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் கேட்டால் அல்லாஹ்ட்ட கேளுங்க. அப்ப சஹாபாக்கள் தங்கள் வாழ்நாள் முழுக்க முகமது ரசூலுல்லாஹ்ட்ட உதவி தேடினார்கள். சஹாபாக்கள் தாங்கள் வாழ்நாள் முழுக்க ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டார்களே. அன்பர்களே, என்ன அர்த்தம் அன்பர்களே? அந்த வாசல்ல அல்லாஹ் தான் கொடுத்தான்னு விளங்கி வேற கேட்டிருந்தாங்க சார். அல்லாஹ் தாலா கொடுப்பவனா இருக்கான். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் மூத்தி இன்னமா அனல் காசி, அல்லாஹ் கொடுக்குறா நான் பங்கு வைக்கிறேன் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொடுக்கறதுக்கு கை வேணுமா இல்லையா மோலா? எதுல்லாஹி ஃபௌக ஐதிஹிம் படி கொடுக்கும் கரம் இருக்கே, அது அல்லாஹ்வுடைய கரம், அது முகமது ரசூலுல்லாஹ்வுடைய கரம். அல்லாஹ் எதையெல்லாம் தன்னுடைய அடியார்களுக்கு கொடுக்கிறானோ அதை வசீலாய முகமதை கொண்டுதான் அல்லாஹ் கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வசீலாவை கொண்டுதான் அல்லாஹ் கொடுக்கிறான். என்ன கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் என்ன செய்கிறான் நண்பர்களே, அல்லாஹ் ரசூலுல்லாஹை கொண்டு தான் நம்ம கொடுக்கிறோம். அந்த தர்பாரை கொண்டுதான் அல்லாஹ் கொடுக்கிறான். ஏனென்றால் அங்க இருக்கும் கை அவர்களுடைய கை அல்ல, அது அல்லாஹ்வுடைய கை அல்ல. அங்க இருக்கும் முகமது அவர்களுடைய முகமது அது அல்லாஹ்வுடைய முகமது. என்ன நண்பர்களே, யுரீதுன வஜ்ஹல்லா, நபியே ஹபீபே, அவர்கள் அல்லாஹ்வுடைய முகத்தை தேடிக்கொண்டு காலையிலும் மாலையிலும் ஜிக்ர்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. நீங்க போய் அவர்களோட உட்காருங்க அல்லாஹ் தஆலா. அவர்கள் தேடுவதோ அல்லாஹ்வுடைய முகத்தை. நபியே நீங்க போங்கன்னு ஏன் சொல்றான்? அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய முகத்துடைய நசீப் இருக்க, தீதார் இருக்க, அது உங்க முகத்தை கொண்டுதாங்க. என்ன நண்பர்களே, என்னன்ற ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். பெருமானார் ராணி ஃபகத் ரஅல் ஹக்குன்னாங்க சொல்றாங்க. என்னை பார்த்தவர் ஹக்கை பார்த்து கொண்டார். ஏனென்றால் வஜுஹுல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், எப்படி அல்லாஹ் எதுல்லா ரசூலுல்லாஹ்வுடைய கையோ அதே போல் வஜுஹுல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய முகம் தான். ஃபைனமா துவந்து ஃபசம்ம வஜுஹுல்லால எந்த பக்கம் திரும்பினாலும் ஹர் சம்துமே ஹர் ஆன நசர் ஆய முஹம்மது, ஒவ்வொரு வினாடியும் திரும்பும் பக்கமெல்லாம் சர்க்காருடைய தீதார் தான் இருக்கு. அன்பர்களே, காயினாத்துல ஜல்லல்லா சல்லல்லா தவிர அவர் ஒண்ணு கிடையவே கிடையாது. என்ன இருக்கு நண்பர்கள்? முழுக்க முழுக்க அல்லாஹ் ரசூலுடைய தீதார் இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு உட்கார்றதான் மகான்மார்களுடைய வேலையா இருந்துச்சு. அஹ்ல ரூஹுகளுடைய வேலை என்ன தெரியுங்களா? பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறது. சதா என்ன நடக்குதுன்னு பாக்குறான். ஒரே ஜல்லல்லா சல்லல்லாவுடைய விளையாட்டுகள் நடந்து கொண்டு இருக்கிறது நண்பர்கள். என்ன கௌசநாயகத்துடைய மகாமை நாம் என்ன சொல்லி விளக்குவது? நண்பர்கள், சுஃபியாக்கள் சொல்றாங்க, நவாசால எவ்வளவு கமால் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சாதானே, பேர புள்ளையில எவ்வளவு கமால் இருக்குன்னு தெரிஞ்சாதானே அவங்க நானாட்ட எவ்வளவு கமால் இருக்குன்னு தெரியும். கௌசை பாக் ரலியல்லாஹுடைய ஒவ்வொரு விஷயமும் கராமத்தா இருந்துச்சு. எத்தனை சூஃபியாக்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை வந்த எல்லா மகான்களும் சொல்கிறார்கள், கௌசுல் ஆசம் ரலியல்லாஹுடைய கராமத் தவாத்துராக முத்தவாத்திராக அடைந்ததை போல் எந்த வலியுடைய கராமத்தும் முத்தவாத்தியுடைய அந்தஸ்து அடைஞ்சது இல்லைங்கிறார். காலம் காலமாக காலம் காலமாக பல நூறு வருடங்களாக கௌசு நாயகத்துடைய கராமத்துகள் மக்களால் போற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது, சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது எழுதுறாங்க. கௌசு நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த மகாமை அடைந்தவர்கள் என்பது நாம் கௌசு நாயகத்துடைய எஜமானுடைய தாலிமாத்துகளை வாங்கி இருக்கிறோம். அந்த இல்ம இஸ்திஹலாஸ் அதை நாம் புலம்புவோமே. ஆனால் நமக்கு நம்ம ஷைகுமார்கள் அதான் காமிச்சு கொடுத்தாங்க. கராமத்தை இஸ்மி இருக்கு, கராமத்தை ஃபேலி இருக்கு, கராமத்தை வஸ்ஃபி, கராமத்தை ஜாதி இருக்கு. நாங்க ஃபைசினாங்க என்ன இருக்கு நண்பர்களே? கராமத்தை இஸ்மி என்ன? ஓதி விட்டு ஷிஃபா தருது. கராமத்தை ஃபேலி என்ன? அதுல சர்க்கார் சொன்னாங்க, அதுல அபுல் வக்துன்னு ஒண்ணு இருக்கு, இப்னுல் வக்துன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு முரீதுடைய தேவை உடனுக்குடனே பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறது. அல்ல சில சமயங்கள் தாமதிச்சு பூர்த்தி செஞ்சு. அடுத்து சொல்லி காமிச்சாங்க, கராமத்தே வஸ்ஃபி என்ன? ஒரு முட்டாளுக்கு இர்ஃபானை கொடுத்தது. கராமத்தே ஜாத்தி என்ன? ஒரு பாவியான அடியான அல்லாஹ்வுடைய வலியா மாத்தியது. கௌசே பாக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சோறுக்கு அபுதால் பனாயான்ட்டாங்க சூஃபியா. திருட வந்தவனும் அப்தாலா மாத்தி விட்டாங்க சார். கராமத்தை சாத்தியில உயர்ந்தவர்களாக இருந்தார்கள் அந்த நாதாக்கள், அவுலியா அல்லாக்கள். அன்பர்களே, இன்ன அக்கிரமக்கும் அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுங்களா? உங்கள அதிகம் கராமத்துடையவர் யார் தெரியுமா? இன்ன அக்கிரமக்கும்னா என்ன முதல்ல? உங்கள அதிகம் கராமத்துடையவர் யார் தெரியுமா? இந்த அல்லாஹி அத்காக்கும், உங்கள யார் அதிகம் தக்குவா செய்யறாரோ அவரு தான் அல்லாஹ்ட்ட கராமத்துல மிக உயர்ந்தவர்ன்றாங்க.
இன்ன அக்ரமக்கும் அல்லாஹ், கராமத்துல மிக உயர்ந்த கராமத், கராமத்தில் ஆக சிறந்த கராமத், அதிக கராமத் உடையவர் அல்லாஹ் அதிகம் அதிகம் தக்வா செய்தவர் தான் அக்ரமக்கும் தாங்க அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அன்பர்களே, நாம் தக்வா அதிகம் செஞ்சு பழகணும். என்ன தக்வா செய்யணும்? ஷரியத்துடைய தக்வா செய், தரீகத்துடைய தக்வா செய், ஹகீகத்துடைய தக்வா செய், மாரிஃபத்துடைய தக்வா செய். என்று சூஃபியாக்கள் நாதாக்கள் காலம் ஃபுல்லா உழைத்தது இதை சொல்லத்தான். ஒரு வினாடி நேரம் கூட அன்பர்களே இபாதத்தை வேற யாருக்கும் சொந்தப்படுத்தக்கூடாது. ஒரு வினாடி நேரம் கூட குவத்தை யாருக்கும் சொந்தப்படுத்தக்கூடாது. ஒரு வினாடி நேரம் கூட சிஃபாத்தை காமிலாம பிறருக்கு சொந்தப்படுத்தக்கூடாது. ஒரு வினாடி நேரம் கூட உஜூத அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சொந்தப்படுத்தக்கூடாது. இந்த தக்வாவை சதா செய்து கொண்டே இருக்கு. என்ன அன்பர்கள், அந்த நாதாக்களை போல் வாழ்ந்தால் அல்லாஹ் நம்மையும் அவர்கள் வாழ்ந்த மாதிரி வாழும். ஃபைசி நாயகம் மாதிரி, ஃபைசி நாயகத்துக்கு அல்லாஹ் இப்படிலாம் வாழ்வு கொடுத்துருக்கான், நாமளும் ஃபைசி ஆயிட்டா அல்லாஹ் அப்படி வாழ்வு கொடுப்பாங்க. இன்றும் நெருப்பு காத்து கொண்டிருக்கிறது குளிர்ந்து போவதற்காக. விழுபவர் இப்ராஹிமாக இருக்க வேண்டும் என்கிறார். நீங்கள் யாராக இருங்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தால் நான் என்னவா போக காத்திருக்கிறேன்? குளிர்ந்த நெருப்பாக போக காத்து கொண்டிருக்கிறேன். நெருப்பு தன்மைகளை மாற்றிக்கொள்ள நான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பர்களே, ஈமான் இருக்க அன்பர்களே, அந்த நாதாக்களை போன்று ஈமான் கொள்ள வேண்டும். ஃபைன் ஆமனு, அல்லாஹ் சொல்றான், நபி அவர்கள் ஈமான் கொண்டால் பி மித்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்தது, அவங்க நேர்வழி பெற்றுவாங்க. என்ன சொல்றான் அல்லாஹ்? ஓ ஈமான் சஹாபி ரசூலுடைய ஈமான் மாதிரி இருக்கு. ஓ ஈமான் யார் மாதிரி இருக்கு நண்பர்களே? நபி ஹபீபே அபூபக்கர் உமர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், அலி அல் ஹைதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், சஅத் சயீத் ஜுபைர் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், இந்த 1 லட்சத்தி சொச்ச சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டிருந்தார்களோ இப்படி ஈமானை அவர்கள் கொண்டிருப்பார்களே, ஆனால் அவர்கள் ஹிதாயத் பெற்றுட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா. நீ என்ன ஈமான் சொல்ற? அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு தெரியாத ஈமான், உமர் ரலியல்லாஹுக்கு தெரியாத ஈமான், ஸ்ட்ரைட்டா நாம ஈமான் கொள்ளலாம்னு நினைக்கிறோம். அன்பர்களே, இவர்களை போன்ற ஈமான், கௌசே பாக் வைத்த ஈமான், ஃபைசிநாயம் வைத்த ஈமான், பி மிஸ்லி மா ஆமன்து பிஹிங்கிற அல்லாஹ் தஆலா. ஓ ஈமான் அவர்களுடைய ஈமானுக்கு மிஸ்லா இருக்கு. எப்படி இருக்கு நண்பர்களே? ஒய்தா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ், முனாஃபிகீன்கள்ட்ட சொல்லப்பட்டால் ஒய்தா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ், அந்த மக்கள் ஈமான் கொண்டதை போல். ஆமனன் நாஸ கொண்ட அன்னைக்கு முராத் என்ன? சஹாபாக்கள். முனாஃபிகீன்கள்ட்ட இந்த அபூபக்கர் உமர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை மாதிரி ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்லப்பட்டால் அந்த முனாஃபிக் என்ன தெரியுமா சொன்னான்? இதா கீல லஹும் ஆமினு கமா ஆமன் நாஸ் காலு நுமினு கமா ஆமன சுஃபஹா. அந்த முனாஃபிகீன்கள் சொன்னாங்களா, இந்த மடையர்களை போன்றா நாங்கள் ஈமான் கொள்வோம்.
காலு நுமினு கமா ஆமன சுஃபா. அல்லாஹ் சொல்றான், அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபா வலாக்கின் லா யஅலமூன். என்ன சொல்கிறார் நண்பர்களே? இப்படி பேசுகிறார்களே இவர்கள் தான் மடையர்கள்ங்கிறாங்க. ஓ ஈமான் என்னுடைய அபூபக்கரை போன்றும் உமரை போன்றும் உஸ்மானை போன்றும் அலியை போன்றும் இருக்கிறது. என்ன ஈமான் நண்பர்களே? தன்னுடைய தேவையின் போது ரசூலுல்லாஹ்வுடைய வாசலுக்கு வந்தார்களே, அந்த ஈமான் நம்மகிட்ட வருகின்றது. எந்த ஈமான் நமக்கு வந்து நண்பர்களே? தன்னுடைய ஒவ்வொரு தேவைக்கும் நபியுடைய தர்பார்ல போய் சஹாபாக்கள் நின்றார்கள். ரசூலுல்லாஹ்வும் சொல்ல இல்லை அல்லாஹ்வுடைய வாசலுக்கு போன். பெருமானாரையும் சஹாபாக்கள் விளங்கி இருந்தார்கள். சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் இந்த ஞானங்களை கொடுத்திருந்தாங்க. அன்பர்களே, இந்த ஈமான் நம்முடைய கல்புகள். ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் மரணிக்கும் பொழுது தங்களுடைய பிள்ளைகளை பார்த்து சொன்னாங்க, காலு மா தாபுதூன மின்பாதி, எனக்கு பின்னால் நீங்க யாரை இபாதத் செய்வீங்க? பிள்ளைங்க சொல்றாங்க, காலு நாபுது இலாஹக வ இலாஹ அபாயிக இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்ஹாக். என்ன சொல்லி காட்டுகிறார்கள் நபிமார்கள்? ஒரு நபி தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க? மா நாபுது காலு
قالوا نعبد
காலு மா தாபுதுன மின்பாதி காலு நாபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹிம். என்ன சொல்றாங்க? நபி கேக்குறாங்க, எனக்கு பின்னால யாரை ஈமான், யாரை இபாதத் செய்வீங்க? அவர்கள் அல்லாஹ்வை இபாதத் செய்வோம்னு சொல்ல, நாபுது இலாஹக, எங்களுடைய பாபாவை உங்களுடைய இலாவாகிய வ இலாஹ ஆபாயிக இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்ஹாக், உங்களுடைய ஆபாக்களாகிய இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்ஹாக்குடைய இலாவை நாங்க ஈமான் கொள்வோம், அவனை வணங்குவோம். அப்ப நாமளும் என்ன செய்ய நண்பர்கள்? நபிமாருடைய சுன்னத், நாங்கள் இலாவை ஃபைசியுடைய இலாவை நூரியுடைய இலாவை வணங்குறோம். யாருடைய நம்ம இலா இல்ல நண்பர்களே, அவன் நூரி நாயகத்துடைய இலா. நபிமார்கள் என்ன சொல்கிறார்கள்? பாபா உங்களுடைய இலாவை வணங்குவாங்க, எங்க இலான்னு சொல்ல.
நீங்க எந்த இலாவை காட்டி தந்தீங்களோ அந்த இலா.
சுபஹான, நீங்க எந்த இலாவை காட்டி தந்தீர்களோ, உங்கள் ஆபாக்கள் எந்த இலாவை காட்டி தந்தார்களோ அந்த இலாவை நாங்க வணங்குவோம்னு சொல்றாங்க. என்ன அன்பர்களே, அல்லாஹ் சொல்றான், ஓ ஈமான் அவங்க ஈமான் மாதிரி இருக்கு, ஓ இபாதத்து அவர்களுடைய இபாதத்து மாதிரி இருக்கு. அன்பர்களே, அப்படி இபாதத் செய்யும் பொழுதுதான், அப்படி ஈமான் கொள்ளும் பொழுதுதான், அப்படி நம்முடைய நிலைகளை மாற்றிக்கொள்ளும் போதுதான் நமக்கு நேர்வழி. இது ஃபைசானே கௌசே ஆசம் ரலியல்லாஹு கௌஸ் நாயகத்தின் பிச்சை அன்பர்களே, லா இலாஹ இல்லல்லாஹுடைய இல்மு, லா இலாஹ இல்லல்லாஹுடைய ஃபைசான். நீ ஒரு காலமும் குர்ஆனை ஹதீஸை விளங்கவும் முடியாது, நாதாக்களுடைய காலை நக்காத வரைக்கும்.
சுப்ஹானல்லாஹ்.
நீ சொல்ற யா அல்லாஹ் உன்னையே வணங்குறேன், அல்லாஹ் சொல்றான் உன்னிடமே உதவி தேடுறேன். அல்லாஹ் சொல்றான் வஸ்தையும் பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாங்கிற அல்லாஹ் தஆலா சபரை கொண்டு சலாத்தை கொண்டு உதவி தேடுங்க. நாம சொல்றோம் யா அல்லாஹ் உன்னை கொண்டு உதவி தேடுறோம். அல்லாஹ் திரும்ப திருப்புறான், சபர் தொழுகையை கொண்டும் சபரை கொண்டு உதவி தேடுங்கிறாங்க. அல்லாஹ் கைருல்லா பக்கம் திருப்புறான். என்ன ஆச்சரியமா இருக்கு. பெருமானார் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நீ கேட்டா அல்லாஹ்ட்ட கேளுங்கிறாங்க. அதே ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, உங்களுக்கு தேவைப்பட்டா அதீசூனி யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்க, அல் ஹவுஸ் யா மததுன்னு சொல்லுங்கங்கறாங்க ரசூலுல்லாஹ். என்ன ஹதீஸ் அன்பர்களே? இந்த ஹதீசுகளையும் இந்த ஆயத்தையும் விளங்க வேண்டும் என்றால் அந்த அவுலியா அல்லாஹ்வுடைய வாசலுக்கு வராதவரே ஆயத்து விளங்காது, ஹதீஸ் விளங்காது.
என்ன அன்பர்களே, குர்ஆனும் விளங்காது. இது எல்லாம் அந்த நாதாக்களுடைய கண் பார்வையில இருக்கு அன்பர்களே, அவருடைய நெஞ்சங்கள்ல இருக்கு. அவர்களுடைய கையோடு நம் கை படாத வரை அன்பர்களே, நம்ம அனைவரிலும் மசூ ஷைத்தான் இருக்கு. நாம் எல்லாம் பிறந்தவுடன் சைத்தான் நம்மளை தொட்டுறான். ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது. அதனாலதான் அந்த குழந்தை அழுகு. சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படுதா அந்த குழந்தை அழுகு. சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்பட்டு விட்டதின் காரணத்தினால் நம்மள எப்பவுமே ஈமானி கம்சோர் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அது எப்போது நீங்கும் என்றால் மசூர் ரஹ்மான் வர வேண்டும். சூஃபியாக்களுடைய கை பட்டவுடன் நம்ம ரூஹுக்கு அந்த கையில ஃபைசி நாயத்துடைய கையில நூரி நாயத்துடைய கை இருக்கு, நூரி நாயத்துடைய கையில கௌசி நாயத்துடைய கை இருக்கு, கௌசி நாயத்துடைய கையில மச்சிலிவாலா சர்க்காருடைய கை இருக்கு, அந்த கையில கௌசுல் ஆசம் ரசியல்லாவுடைய கை இருக்கு, அந்த கையில அலி அல் ஹைதர் ரசியல்லாவுடைய கை இருக்கு, அந்த கையில முகமது ரசூலுல்லாவுடைய கை இருக்கு. இப்ப அந்த கை அல்லாஹ்வுடைய கையா இருக்கு. மசூர் ரஹ்மான் பட்டதோட ரூஹுல அந்த குவத் வந்துருதுன்னு எழுதுறாங்க. என்ன அன்பர்களே, ஷைத்தானுடைய மசு நம்மில் ஏற்பட்டு இருப்பதன் காரணத்தினால் நம்முடைய ஈமான்ல ஒரு பலகீனம் இருக்கு. எப்ப நம்ம அவுலியா அல்லாஹ்வுடைய கரம் பற்றுவோமோ இந்த கரம் அல்லாஹ்வுடைய கரம் வரைக்கும் தொடர்வதின் காரணத்தினால் ரஹ்மானுடைய மசு நம்முடைய ரூஹுகளுக்கு கிடைச்சு போயிடுது. அவருடைய ரூஹுல அந்த குவத்து திரும்ப வந்துருதுங்க. இந்த அவுலியா அல்லாக்கள், இந்த நாதாக்கள், இந்த எஜமான்களுடைய உண்மை குலாம்களாக ஆகிவிடுவோமே ஆனால் அன்பர்களே, சூஃபியாக்கள் ஹௌசே அசம் ரலியல்லாஹு எஜமான பத்தி சொல்லி பனி இஸ்ரவேல்ல இருந்த அவுலியா அல்லாஹ் ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய மஜ்லிஸ்ல இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க போல, கண் சிமிட்டும் நேரத்துல பல்கீஸ் அம்மாவுடைய அரிசை கொண்டு வந்துட்டாங்க. அரிசுனா சிம்மாசனம். என்னுடைய ஷேഖ்னா சொல்லி காமிச்சாங்க, அஸ்ராவுல்லா சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க. முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அவுலியாக்களுடைய கராமத் என்ன? பனி இஸ்ரவேல்ல இருந்த அவுலியா கண் சிமிட்டும் நேரத்துல எங்க கொண்டு வந்துட்டாங்க? பல்கீசுடைய சிம்மாசனத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க அலைஹிஸ்ஸலாம். நம்மளுடைய முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அவுலியாக்களுடைய கராமத் என்ன தெரியுமா? கண் சிமிட்டும் நேரத்துல அரிசு வாழா கொண்டு வந்து சேர்த்துவாங்க. யாரை கொண்டு வந்துருவாங்க நண்பர்களே? அரிசு வாழாவாகிய அல்லாஹ்வை கல்புல சேர்த்துவாங்க. கண் சிமிட்டும் நேரத்தில் எக் நசர் காஃபி ஹோ உமர் பர் கே லியே, அவர்களுடைய அந்த ஒரு பார்வை போதும் உன்னுடைய கல்ப அரிசுல்லாவா மாத்திட்டு போயிடும். இது முகமது ரசூலுல்லாஹ்வுடைய வலிமார்களுடைய கராமத்துட்டாங்க. முகமது ரசூலுல்லாஹ்வுடைய வலியுடைய ஷான், பனு இஸ்ரவேலர்ல வாழ்ந்த நபியுடைய வலியுடைய ஷான் வினாடியில ராணியுடைய அரச சிம்மாசனத்தை கொண்டு வர முடியும் என்றால் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய வலியுடைய ஷான் என்ன தெரியுமா? வினாடியில அரசு வாலாவாகிய அல்லாஹ்வை கொண்டு வந்து சேர்த்துவாங்க. அந்த கமாலே அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கிறார் அன்பர்களே? இந்த முகமது ரசூலுல்லாஹ்வுடைய வலிமார்கள் கையில அல்லாஹ் கொடுத்தார். அஸ்ஹாபே கஹ்ஃபுடைய வாசல்ல காத்து கடந்த நாய் சொர்க்கம் போகும் என்றால் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய வலியுடைய வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற நாம எப்படி என்பவர்கள்?
அந்த நாய் மனித உருவத்துல சொர்க்கத்துக்கு. நாம் மனிதர்களாக உட்கார்ந்து இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்மையும் நிச்சயம் சொர்க்கம் கூட்டு போவோம். இந்த ஈமான் வேணும் நண்பர்களே. கௌச அஸம் ரலியல்லாஹு, கௌச அஸம் என்றால் மிகப்பெரிய கௌஸ், அவர் உதவி செய்வதில் மிகப்பெரியவர்கள் அவர்கள். எல்லா வலியும் கௌஸ் தான், எல்லா வலியும் ஏதேனும் உதவிகளை செய்வாங்க. கௌச அஸம் ரலியல்லாஹுக்கு என்ன வித்தியாசம்? எல்லா வலிமார்களும் சாதாரண மக்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் தங்களுக்கு ஒரு சிரமம் வந்துவிடுமே ஆனால் அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் கௌச ஆசம் இருக்கிறாங்க. யார் என்பவர்களே?
சுப்ஹானல்லாஹ்.
வலிமார்கள் நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், வலிமார்களுக்கு உதவி செய்பவர்கள் கௌச ஆசம் ரலியல்லாஹு தஆலா. என்ன ஒரு வலியுடைய விலாயத்து சல்பாயிடுச்சு. அவர்கள் செய்த ஏதோ ஒரு தவறின் காரணம் அவர்கள் 300க்கும் மேற்பட்ட வலியுடைய தர்பாருக்கு போனாங்க. எஜமானே, இந்த மாதிரி அல்லாஹ்ட்டேன்னு எனக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு, மாத்திட்டோம். அந்த நாதாக்கள் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இதுல விமோசனம் கிடையாது, நீங்க முடிஞ்சு கதை முடிஞ்சு போங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்கன்ட்டாங்க. இவ்வாறாக ஒவ்வொரு தர்பாருக்கா போறாங்க, 300க்கும் மேற்பட்ட தர்பார். கடைசியா யாரோ சொன்னாங்க, முஹித்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வாசலுக்கு போய் அவங்கள்ட்ட போய் கேளுங்கன்னாங்க. அவர் அழுது கொண்டே வந்தார். வந்த அந்த வலியுல்லா எஜமானுடைய வாசலுக்கு வந்ததோட காலு தடுக்கி கீழே விழுந்து விழுந்தா அவர் முகமெல்லாம் மண்ணாயிடுச்சு. திரும்ப அவர் கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறார் எஜமான சந்திப்பதற்காக. அப்ப அல்லாட்டே ஒரு அசரீரி சத்தம் வந்துச்சு, ஓ என்னுடைய வலியை உன்னுடைய விலாயத்தை நான் திரும்ப கொடுத்து பழைய மகாமை விட உயர்ந்த மகாம் உனக்கு கொடுத்துட்டேன். ஏன் என்று கேட்டால் என் வலியுடைய வாசல்ல உன் முகம் அவர்கள் கால்பட்ட மண் அவன் முகத்துல பட்டுருச்சு. இனி நீ அந்த வாசலுக்கு அவங்கள்ட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, திரும்பி போங்க நல்லா ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு இங்க உட்கார்ந்து பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு முரீது வேகமா வந்தார், இங்க வலிக்கிட்டு விழுந்துட்டார், தாறுமாறா விழுந்துட்டார். மழை கடுமையா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அவரை பார்த்ததுல எனக்கு அந்த செய்தி தான் மனசுல வந்துகிட்டே இருந்துச்சு. என்ன செய்தி வந்துச்சு? கௌசநாயகத்துடைய வாசல்ல வலிக்கிட்டு விழுந்தவரை அல்லாஹ் பழைய மகாமிலேன்னு உயர்த்திட்டான். ஃபைசிநாயகம் கௌசநாயகத்தை தவிர வேற யாரும் கிடையாது எஜமான். இந்த எஜமானுடைய வாசல்ல வலிக்கு விழுந்தா அவருக்கு நான் அப்புறம் ஆறுதல் சொன்ன, நீங்க கவலைப்படாதங்க, தாறுமாறா விழுந்துட்டாரு. அவர் விழுந்து கொஞ்ச நேரம் தகிச்சு போய் உட்காந்துருக்காரு. நல்ல குண்டான ஆள், வயசான ஆள், நல்ல குண்டான ஆள். அவரை சமாதானப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி உட்கார வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீங்களா அப்புறம் அவருக்கு சொல்லி காமிச்சோம், நீங்க கவலைப்படாதீங்க, கௌசநாயகத்துடைய தர்பார்ல உளுந்தவருடைய மகாம அல்லாஹ் உயர்த்தினா அதே மாதிரி அவங்க இந்த காலத்துடைய கௌஸ், அவங்க இந்த தர்பார்ல நீங்க உளுந்துருக்கிறீங்க, அல்லாஹ் அவங்களுடைய ஏனைய முந்தைய பாவங்களை மன்னிச்சா அல்லாஹ் இன்னொரு மகாம வெவ்வேறு உயர்த்துவாங்க. அதான் பாருங்களே, இந்த நாதாக்களுடைய வாசல் வேற என்ன கிடையாது. அல்லாஹ் அக்பர். இந்த நாதாக்கள், இந்த அவுலியா அல்லாக்கள் வினாடியில அல்லாஹ் கொடுத்துருவாங்கன்னு பாருங்க. இதுதான் அந்த மகான்களுடைய தர்பாருடைய அற்புதமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஃபைசிநாயகத்தில் உண்மை குலாம்களா அல்லாஹ் ஆக்குவானாக. நம்மையும் நம் சந்ததிகளையும் கியாம நாள் வரை அல்லாஹ் தஆலா கௌச நாயகத்துடைய உண்மை காதலர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. நம்முடைய அவுலியா அல்லாஹ்க்களை மதிக்கக்கூடியவர்களாக, நபிமார்களை மதிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.